திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் நாட்டன்வலசு பகுதியில் வசிக்கும் தாழ்த்தப்பட்ட இளைஞர்களை அடித்து உதைத்து சித்திரவதை செய்த கந்துவட்டி கும்பல். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுகாவிற்குட்பட் எல்லப்பாளையம் பஞ்சாயத்து நாட்டான் வலசு பகுதியில் வசித்து வரும் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்ற நபர் சில மாதங்களுக்கு முன்பு தனியார் பைனான்ஸ் நிறுவனத்திடம் ரூபாய் 10,000 கடன் பெற்றிருந்தார். கடன் தொகையை திருப்பி செலுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பைனான்ஸ் நிறுவன உரிமையாளர் நிர்மல்குமார் சதீஷ்குமாரை அடியாளுடன் சென்று தரக்குறைவான வார்த்தைகளால் திட்டி தாக்கியதாக ஈடுபட்டு வந்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பிறகு ஆட்களை வைத்து அடித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் குமார் பலத்த காயமடைந்து திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட பைனான்ஸ் உரிமையாளருக்கு எதிராக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் குண்டடம் காளிமுத்து கூறுகையில், இதுபோன்று பல இடங்களில் தனியார் பைனான்ஸ் நிறுவனங்கள் அத்துமீறி வசூல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். எனவே சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் கூறப்பட்டார். இவ்வழக்கு சம்பந்தமாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் ஊதியூர் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேய தாலுகாக்குட்பட்ட எல்லப்பாளையம் புதூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட நாட்டாம்பலசு பகுதியில் தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் அதே பகுதியில் சிரகிரி பைனான்ஸ் என்ற பெயரில் கந்துவட்டி நடத்தி வரும் நிர்மல் குமார் என்பவரிடம் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி 10,000 ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாரு. அந்த கடனை வார வாரம் ஒரு 2-3 வாரம் கட்ட முடியாத சூழல்ல அந்த ஃபைனான்ஸ் கந்துவட்டி நடத்தி வரும் கார்த்திக் என்பவர் வந்து அந்த பகுதியில் வந்து சதீஷ்குமார் கிட்ட கேட்குறாரு. என்னென்ன பணத்தை வந்து 2-3 வாரமாக தவணை கட்ட முடியல, நீங்கள் உடனே கட்டுங்கன்னு சொல்லி நிற்கிறாரு. ஒரு கட்ட முடியாத 2-3 வாரம் எனக்கு வேலை இல்லை, 2-3 வாரம் எனக்கு டைம் கொடுங்க, நாங்கள் பணத்தை கட்டிடுறோம்னு சொல்கிறாரு. இந்த சூழ்நிலையில் நீ பணத்தை கட்டியே தான் ஆகணும்னு சொல்லி அடாவடியாக அவர்கிட்ட தகாத வார்த்தைகளை பேசி சத்தம் போட்டு கூச்சலிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் பக்கத்தில் வசிக்கக்கூடிய உதயகுமார் என்பவர், ஏனுங்க அவர் பணம் கட்ட முடியல, அடுத்த வாரம் கட்டிடுவார், நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லி உதயகுமார் போய் சப்போர்ட் பண்ணி கேட்குற போது உடனே நீ சப்போர்ட் வரையா அப்படின்னு சொல்லி சக்கிலி தாயடி அப்படின்னு சொல்லி சாதியை சொல்லி இழிவாக பேசி உடனே அங்கிருந்த பைனான்ஸ் ஊழியர் நிர்மல்குமார் உட்பட கவுண்டர் சமுதாய ஆதிக்க சமூகத்தைச் சேர்ந்த நிர்மல்குமார் உட்பட 5-6 பேர் சேர்ந்து உதயகுமாரையும் சதீஷையும் கொடூரமாக தாக்கி இன்றைக்கு திருப்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க. இந்த சூழ்நிலையில் இன்று வரைக்கும் ஊதியூர் காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்யாமல் மெத்தனமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. உடனடியாக இவங்க மேலே நிர்மல் குமார் உட்பட SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் சொல்லி ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கிறோம்.